ஹாய் நிலாஸ், எல்லோருக்கும் நன்மையே செய்வது நிலவு. அந்த நிலவின் அறமே இந்த நிலவரம். வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா எலெக்ஷனில் பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்க போகிறோம். அதில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு நம்ம நிலவரம் சேனலில் அலசாமல் வேற யார் பண்ணுவா? வாங்க, முக்கியமான பார்ட்டிகளோட பலங்கள் பலவீனங்கள் எல்லாத்தையும் பற்றி அலசி ஆராய்வோம். முதல்ல எந்தெந்த கட்சி யார் யாரோட கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மொத்தம் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது சீட்டு. டிஎம்கே தேசிய எதிர்கட்சியான காங்கிரஸோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. காங்கிரஸுக்கு ஒன்பது சீட் கொடுத்துருக்காங்க. மற்ற சின்ன கட்சிகளான எம்டிஎம்கே, சிபிஎம், சிபிஐ அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் இதுக்கெல்லாம் தலா ஒன்று ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏடிஎம்கே யாரோட கூட்டணி வச்சிருக்குன்னு பார்ப்போம். இவங்க இந்த முறை பிஜேபி கூட்டணியிலேருந்து விலகி தேமுதிக எனப்படும் விஜயகாந்த் கட்சியோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோட கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாங்க. அடுத்தது தேசிய கட்சியான பிஜேபி, இது பிஎம்கே எனப்படும் பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்து போட்டியிடுது. இதுவரை திராவிட கட்சிகளோட இணைஞ்சிருந்த பிஎம்கே இந்த தடவை முதல் முறையா பிஜேபியோட இணைஞ்சு போட்டியிடுது. அடுத்தது நம்ம தலைவர் சீமானோட நாம் தமிழர் கட்சி. இவர் எப்போதும் யாரோடும் கூட்டணி அமைக்காத தனிக்காட்டு ராஜா. அதனால டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் அப்படிங்கிற நாலு கட்சி தான் முக்கியமான கட்சிகளாக இருக்குது. இந்த நாலு கட்சிகளோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல என்டிகே அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியிலேருந்து வருவோம். சீமானோட பலத்துக்கு காரணம் இரண்டு விஷயம். ஃபர்ஸ்ட் ஒன், விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் முன்னுரிமை கொடுப்பது, கச்சத்தீவை மீட்க நினைப்பது, தமிழ் ஈழ மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது, தமிழ்நாடு தமிழனுக்கே போன்ற வித்தியாசமான கொள்கைகளும் கோட்பாடுகளும் பல இளைஞர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அம்சங்கள். ரெண்டாவது, எத்தனை முறை தேர்தலில் தோற்றாலும் தேர்தல் சின்னத்தை மாத்தினாலும் முயற்சியில தளராம
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன்.
தனியாக தான் போட்டிடுவேன் அப்படின்னு உறுதியாக இருப்பது. எத்தனை முறை தோற்றாலும் தனியாக தான் நிற்பேன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது இந்த மற்ற கட்சிகளை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் மாற்றாக விஜயகாந்த் தலைமையில் உருவான தேமுதிக இப்போ திருப்பி ஏடிஎம்கேயோடவே கூட்டணி அமைச்சிருக்கு. சரத்குமாரும் சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியோட சேர்ந்துட்டாரு.
கட்சியை கலைச்சிட்டாரா? அதுல அவர் மட்டும் தானே இருந்தாரு.
எப்படியோ இப்போ சரத்குமாரும் ராதிகாவும் பிஜேபிங்கிற ஸ்கூட்டரில் ஏறிட்டாங்க.
அதுல அவர் தலையில ஹெல்மெட்டையும் காணோம், வண்டியில நம்பர் பிளேட்டையும் காணோம்.
எல்லாம் மோடிஜி பாத்துக்குவாரு.
சரி இருங்க, நீங்க எல்லாம் குறுக்க குறுக்க பேசாதீங்க. பெரும் எதிர்பார்ப்போட மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த கமல் இப்போ டிஎம்கேக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னத்த சொல்ல?
இப்படி கால ஓட்டத்தில் நீர்த்து போயிடாம பிடிவாதமாக ஆங்கிலம் கலக்காம தமிழ்லேயே பேசி தனித்தே போட்டியிடுவது இவருடைய மிகப்பெரிய பலம். இவரது இரண்டு பலவீனங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது, விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் இவருடைய ஆதர்ஷ நாயகன். அதனால தமிழ்நாட்டிலையும் தமிழ் தீவிரவாத அமைப்புகளுக்கு துணை போயிடுவாரோ அப்படிங்கிற பயம் எல்லார் மனசுலையும் இருக்கு. தமிழ் தீவிரவாதம்னா என்னன்னா, தனித்தமிழ்நாடு கேட்டு போராடுவது, மற்ற மொழி பேசும் பன்னெண்டு பர்சன்ட் தமிழர்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுமா போன்ற பயங்கள் இருக்குது.
இரண்டாவது, மக்களை ஈர்க்கும் விதமாக மொழிநடை, பாட்டு பாடி பேசி அசத்துனாலும் நான் ஆட்சிக்கு வந்தா உடனடியாக இதையெல்லாம் மாத்திடுவேன் அப்படின்னு ஆவேசமாக பேசுறது முதிர்ச்சியான பக்குவமான பேச்சா தெரியல. முதல்வர் அப்படிங்கிற பெரிய பொறுப்பை லாவகமாக கையாள்வாரா சீமான்? அடுத்தது பிஜேபியின் அண்ணாமலை. இவரோட இரண்டு பலங்களை முதல்ல பார்ப்போம். இவர் கர்நாடக சிங்கம் அப்படின்னு பெயரெடுத்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், முப்பத்தி எட்டு வயது இளைஞர். இரண்டாவது, இவர் இதற்கு முன்னாடி இருந்த பிஜேபி தலைவர்களோட மக்களோட கவனத்தை அதிகம் கவர்ந்து இழுத்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். பிஜேபிக்காக தீவிரமாக பிரச்சாரம் செய்யறதோட மக்களோடு மக்களாக கலந்து பழகுறதும் இறங்கி வேலை செய்யறதும் இவரோட பலம். கோயமுத்தூரை நாடே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இவரோட இரண்டு பலவீனங்களை முதலாவது என்னன்னா, படித்தவர்களிடம் அறிமுகமான இவர் பாமர தமிழ் மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறாரா அப்படின்னு தெரியல. இரண்டாவது, ஒரு நாடு ஒரு மொழி ஒரே தேர்தல் அப்படிங்கிற பிஜேபியோட நிலைப்பாடு தமிழ் மொழிக்கும் கலாச்சாரத்துக்கும் கட்டுப்பாடுகள் வந்துருமோ அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அடுத்து ஏடிஎம்கேயோட இபிஎஸ்ஸின் ரெண்டு பலங்களையும் பலவீனங்களையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட், அம்மாவுக்கு பிறகு சின்னம்மாக்கிட்ட இருந்து கட்சியை காப்பாற்றி வழி நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் அஞ்சு வருஷமும் எந்த பெரிய குறையும் சொல்ல முடியாதபடி சிஎம்மா இருந்தவர். கொரோனா காலத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு, மருத்துவ வசதி, கொரோனா தடுப்பு மருந்து அப்படின்னு எல்லா விதத்திலையும் அந்த இக்கட்டான சூழ்நிலையை பெரிய விமர்சனங்கள் எதுவும் இல்லாமல் கடந்து வந்தவர். அதுவே ஒரு பெரிய சாதனை தான். இரண்டாவது மிகப்பெரிய பலம் அவருடைய இரட்டை இலை சின்னம். அடுத்தது பலவீனம்னா, முதலாவது அம்மா இல்லாம மொத முறையா தன்னுடைய தனித்த அடையாளத்தோட போட்டி போடுறாரு. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ரெண்டாவது, பிஜேபியோட கூட்டணி அமைக்காம தேர்தலை சந்திக்கிறது. இந்த தேர்தல் ஏடிஎம்கேயோட தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுது, அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அதிமுகவை எப்படி கைப்பற்றலாம் அப்படின்னு உத்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஏராளம். கடைசியா இப்போ ஆட்சியில் இருக்க டிஎம்கே, இவங்களுடைய முதல் பலம் நீண்டகால அரசியல் பின்னணி, சாதாரண குடிமகன் வரை பரவியிருக்கும் உதயசூரியன் சின்னம். இரண்டாவது பலம் ஸ்டாலினோட இந்த ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள பள்ளிகளில் அளிக்கப்படும் காலை இலவச உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகையான ஆயிரம் ரூபாய், மகளிருக்கு இலவசமான அரசு பேருந்து, இதெல்லாம் சிறப்பு. பலவீனம் அப்படிங்கிறதுல குடும்ப அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற விமர்சனம் முன்வைக்கப்பட்டாலும் பிஜேபியோட ஹோம் செக்ரட்டரியான அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா நம்ம இந்தியன் கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு செக்ரட்டரியா இருப்பது எப்படி? மோடிக்கு அடுத்து மூத்த தலைவரும் நம்ம நாட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டருமான ராஜ்நாத் சிங்கோட பையன் பங்கஜ் சிங் யூபியில எம்எல்ஏவா இருக்கார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஸோ டிஎம்கேயோட பலவீனம் அரிசி விலையேற்றம், கரண்ட் பில், சொத்து வரி அதிகரிப்பு, இதெல்லாம் தான் முதல் பின்னடைவாக கருதப்படுது. இரண்டாவது பலவீனம் என்னன்னா, டாஸ்மாக் சரக்கு, கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களோட விற்பனை அதிகரிச்சிருப்பது. டீனேஜ் பசங்க நிறைய பேர் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாக இருப்பது அதிர்ச்சி அளிக்குது. இந்த குற்றத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக தடுத்து நிறுத்தணும். இவைதான் இந்த நாலு கட்சிகளோட பலமும் பலவீனமும். பிரைம் மினிஸ்டர் தேர்தல் தானே, யாருக்கு ஓட்டு போட்டால் என்ன இல்லை போடாட்டி தான் என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் தேர்ந்தெடுக்க போகிறவங்க டெல்லி பார்லிமெண்ட்டில் நம்ம ஸ்டேட்டு பிரச்சனைக்கு குரல் கொடுப்பாங்க, அதை மறந்துடாதீங்க. மற்றபடி மோடிஜியோட சாம்ராஜ்யம்தான் கண்ணுக்கு எட்டின வரைக்கும் விரிஞ்சு பறந்துருக்கு. சந்திரயான் த்ரீ நிலவில் இறங்குனது, காஷ்மீரில் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை நீக்கி முதலீடுகளை வரவழைச்சது, அங்கே தேர்தல் நடத்தியது, புது பார்லிமெண்ட் திறந்து அங்கே தமிழ் டச்சா செங்கோல் வச்சது, உலகத்தின் பெரும் தலைவர்களை அழைத்து ஜி டுவெண்ட்டி சம்மிட்டை வெற்றிகரமாக நடத்தியது, ராம ஜென்ம பூமியில் குழந்தை ராமர் கோயில் கட்டியது, முஸ்லிம் நாடுகள் நிறைந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியான யூஏஇயில் லட்சுமி நாராயண் கோயில் கட்டியது, குஜராத் துவாரகால கிருஷ்ணர் பிறந்த இடத்தை தேடி கடலுக்கு அடியில் ஸ்கூபா டைவிங், பெங்களூரில் போர் விமானத்தில் பயணம், இப்படி பல சாதனைகளால் நார்த் இந்தியா முழுவதும் மோடியை ராமரோட இன்னொரு அவதாரமாக தான் பார்க்குறாங்க. அடுத்த பிரதமர் மோடி தான், அதில் டவுட்டே இல்லை. அவங்க எய்ம் பண்ணியிருக்க நானூறு சீட்டுக்கு அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறதான் பிரச்சனை. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த முறை ஒரே ஒரு தாமரையாவது மலர்ந்தே ஆக வேண்டும் அப்படின்னு மோடிஜி, நிர்மலா சீதாராமன், அமித்ஷா என எல்லோரும் அண்ணாமலைக்காக தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டை ஆள்பவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். தமிழ்நாட்டில் சிறுவர்களோட போதை பழக்கம் அதிகரிச்சிருப்பது உண்மைதான். அதற்கு உதாரணமாக தமிழ்நாட்டில் பெரு நகரங்களில் இருக்க வீடுகள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்கள், ஹோட்டல்கள், கல்யாண மண்டபங்கள் இதையெல்லாம் ஏசியோட அவுட்டோர் யூனிட்ல இருக்க காப்பர் ஒயரை கூட திருடி போதைக்காக விற்று காசு சம்பாதிக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கல்ல, இது அவ்வளவும் கண்கூடான உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பேப்பர்லலாம் இதை பற்றி போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஏன்னு தெரியல. அடுத்து ஆவின் பால் பாக்கெட்டோட தரத்தை குறைச்சு பச்சை குழந்தைகளோட வயிற்றுல கூட கை வச்சது. தயவு செய்து ஆவினை காப்பாற்றுங்கள். ஒரு தமிழனாய் நாங்கள் கேட்பது நிம்மதியான தூக்கமும் எழுந்தால் ஒரு நல்ல காப்பியும் தான். அவ்வளோதான்ப்பா நிலவரம்.